அர்ஜுனன் துரோணர் யுத்தம். அர்ஜுனன் போட்ட சபதம் பாகம் மூன்று. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். குருட்சேத்திர யுத்தம். பதினான்காம் நாள் விடிந்தது. காலையில் எழுந்து நீராடி தயாரான தர்மபுத்திரராகிய யுதிஷ்டிரர் வெளி அறைக்கு வந்தார். ஸ்ரீகிருஷ்ணர் அங்கே வந்து யுதிஷ்டிரரை வணங்கினார். கிருஷ்ணா, அர்ஜுனன் போட்ட சபதத்தை நிறைவேற்ற நீதான் உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று யுதிஷ்டிரர் வேண்டினார். தர்மபுத்திரரே, அனைத்து உலகங்களிலும் அர்ஜுனனுக்கு நிகரான வில்லாளி எவரும் கிடையாது. சுபத்ரையின் வயிற்றில் பிறந்த அபிமன்யுவை கொன்ற அந்த ஜெயத்ரதனை இன்று அர்ஜுனன் யமலோகம் அனுப்பிவிட்டு உங்களிடம் வருவான். உங்கள் துயரத்தை கைவிடுங்கள் என்றார் ஸ்ரீகிருஷ்ணர். அப்பொழுது அங்கே வந்த அர்ஜுனனை தமையன் யுதிஷ்டிரர் பாசத்துடன் கட்டி அணைத்து கொண்டார். அர்ஜுனா, உன் முகத்தையும் கிருஷ்ணன் முகத்தையும் பார்க்கையில் போரில் உனக்கு வெற்றி நிச்சயம் என்பது உறுதி என்று நம்பிக்கையுடன் கூறினார் யுதிஷ்டிரர். அதை கேட்ட அர்ஜுனன், அரசே, நேற்றிரவு கனவில் கிருஷ்ணரும் நானும் வான்வழியே பயணித்து இமயமலையில் சிவபெருமானை தரிசித்து எவராலும் எதிர்க்க முடியாத பாசுபத அஸ்திரத்தை அவரிடம் இருந்து பெற்று வந்தோம் என்று கூறினான். அருகில் இருந்த மற்ற பாண்டவர்களும் சாத்தியகியும் மற்ற மாவீரர்களும் அர்ஜுனன் கூறியதைக் கேட்டு மனம் மகிழ்ந்தனர். அதன் பிறகு கிருஷ்ணரும் அர்ஜுனனும் சாத்தியகியும் தேரில் ஏறி அர்ஜுனனின் இருப்பிடம் சென்றனர். பாரில் உள்ளோர் அனைவரையும் இயக்கும் பரந்தாமனாகிய கிருஷ்ணர் தயாராக இருந்த பார்த்தனின் தேரில் ஏறி சாரதியாக அமர்ந்தார். பார்த்தனாகிய அர்ஜுனன் கையில் காண்டீபத்துடன் போருக்கு தயாராக பொன்னாலான கவச்சம் பூண்டு தேரில் ஏறினான். நண்பனும் உறவினனும் சிறந்த மாவீரனுமான சாத்தியகியிடம், நண்பனே சாத்தியகி, போரில் நீ தேவேந்திரனுக்கு சமமான மாவீரன். இன்று தமையனாகிய யுதிஷ்டிரரை பாதுகாக்கும் பலமான பொறுப்பை உன் தோள்களின் மீது சுமத்துகிறேன். உன் பொறுப்பில் தமையன் இருப்பதால் நான் அச்சமின்றி ஜெயத்ரதனை தேடி அவனை வதம் செய்ய முடியும். வலிமை பொருந்திய வாசுதேவ கிருஷ்ணர் என்னுடன் இருக்கிறார். கிருஷ்ணருக்கோ எனக்கோ எவ்வித ஆபத்தும் வராது. எங்களை பற்றி எந்தவித பயமும் இன்றி நீ யுதிஷ்டிரரை பாதுகாப்பாயா என்று அர்ஜுனன் கூறியதும், அப்படியே ஆகட்டும் என்று கூறிய சாத்தியகி யுதிஷ்டிரர் இருந்த இடத்திற்கு சென்றான்.
சகடம், சக்கரம், பத்மம், சூசி முகம் என்று பல வியூகங்கள் கலந்த ஒரு சிக்கலான அமைப்பை நாற்பத்தி எட்டு மைல் நீளமும் அதன் பின்னால் இருபது மைல் அகலமும் கொண்டு துரோணர் அமைத்திருந்தார். துரோணர் ஜெயத்ரதனிடம், எனக்கு பின்னால் கர்ணன் உள்ளிட்ட மாவீரர்கள் அனைவரும் நம்முடைய ஏராளமான சேனை வீரர்களுடன் உனக்கு முன்னாலும் சுற்றிலும் பாதுகாப்பாக இருப்பார்கள். எனக்கு பின்னால் பன்னிரண்டு மைல் தொலைவில் நீ படைகளின் பாதுகாப்பில் இருப்பாய் என்று கூறினார். போர் துவங்கியது. மிகுந்த ஆவேசத்துடன் சென்ற அர்ஜுனனை எதிர்த்த கௌரவ சேனை வீரர்கள் அனைவரும் தலைகளை இழந்து உடல்கள் மட்டும் தரையில் விழுந்து துடித்தனர். அர்ஜுனனால் வீழ்த்தப்பட்ட யானைகள் மலைகள் போல போர்க்களத்தில் விழுந்து கிடந்தன. ஏராளமான யானை படைகளுடன் வந்த துச்சாதனன் அர்ஜுனன் கணைகளால் தாக்கப்பட்டு அச்சம் அடைந்து தன்னுடைய படை பிரிவுடன் துரோணரின் பாதுகாப்பை நாடினான். துரோணரை எதிர்த்து சென்ற அர்ஜுனன் கிருஷ்ணர் கூறியபடி துரோணரை வணங்கி, ஆச்சாரியரே வணக்கம், நான் ஜெயத்ரதனை கொல்ல விரும்புகிறேன். நீங்கள் என் தந்தைக்கும் தமையன் யுதிஷ்டிரருக்கும் கிருஷ்ணருக்கும் சமமானவர். நான் உங்கள் மகன் அஸ்வத்தாமனுக்கு சமமானவன். என்னை நீங்கள் ஆசீர்வதித்து அருள வேண்டும் என்று வணங்கி வேண்டினான். அதை கேட்ட துரோணர் புன்னகையுடன், அர்ஜுனா, என்னை வெல்லாமல் நீ ஜெயத்ரதனை கொல்ல முடியாது என்று கூறி அர்ஜுனன் மேல் கணை மழையை பொழிந்தார். மிகுந்த வேகத்துடன் செயல்பட்டு அர்ஜுனனின் வில்லின் நாணை அறுத்தார். மிகுந்த பலத்துடன் அர்ஜுனனின் மார்பை துளைக்கும்படி கணையை செலுத்தினார். கண்ணிமைக்கும் நேரத்தில் சமாளித்து கொண்டு நாணை கட்டிய அர்ஜுனன் நூறு, ஆயிரம், பத்தாயிரம் என்று கன நேரத்தில் கணைகளை மழையென செலுத்தினான். துரோணரும் கடுமையாக தாக்கினார். நேரம் வீணாகிறது என்று நினைத்த கிருஷ்ணர், செய்ய வேண்டிய முக்கிய பணி நமக்கு இருக்கிறது, துரோணரை தவிர்த்துவிட்டு நாம் செல்வோம் அர்ஜுனா என்றார். சரி, நீ விரும்புகிறபடியே ஆகட்டும் என்றான் அர்ஜுனன். தேர் துரோணரை தவிர்த்துவிட்டு கடந்து சென்றது. எதிரியை வெல்லாமல் நீ போரை நிறுத்த மாட்டாயே, ஏன் விலகிச் செல்கிறாய் அர்ஜுனா என்றார் துரோணர். நீங்கள் என் எதிரி அல்லவே, என் குருவே, நான் உங்கள் மகனைப் போன்றவன் என்று கூறியவாறே சென்றான் அர்ஜுனன். அவனை விடாது தொடர்ந்த துரோணர் அவனை முன்னேற விடாமல் பெருமழை போல் அம்புகளால் தாக்கினார். பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்து அத்ரோணரின் கணை மழையை தன் கணைகளால் தடுத்தான் அர்ஜுனன். குருவை தாக்க அர்ஜுனன் விரும்பவில்லை. அதனால் அவரை தவிர்த்துவிட்டு அர்ஜுனன் முன்னேறினான். அர்ஜுனன் போட்ட சபதம் பாகம் மூன்று முடிந்தது. பாகம் நாலில் அதை தொடரும்.
இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.